வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரெடி ஆயிடுச்சு. கட்லா மீனுக்கு வேட்டையாட வந்துக்கிறோம். பார்க்கலாம் இன்றைக்கி ஏதாவது கிடைக்குதான்னு. கையில் பிடிச்சி கிளிக் வந்துச்சா?
ம்.
வாடா பாருங்க.
லைட்டாக சுற்று, லைட்டாக சுற்று.
பேசு.
ஆ பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன் உள்ள இறங்கி பிடிச்சிருக்கிறோம். சாதாரண மீன் இல்லை.
ஏய் ஏய், பார்த்து பார்த்து பார்த்து.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பாருங்க, மீன் பாருங்க, மீன் பாருங்க.
பாருப்பா.
பொறுமையாக மேலே எத்தனை வந்தாங்க வேலையே.
ம். கவரில் போடுறோம்.
கவரில் போகிறதுல ஊக்கு அடிக்கணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாருங்க, ரெண்டாவது மீன் மாட்டிருக்கு.
ஜிலேபி.
அடடா, இது ஒரு 2 ஜிலேபி மாட்டிருங்க. பாருங்க, தாலியா எடுத்துட்டாளுங்க, ஐடியாவுக்கு எடுத்துட்டாங்க.
சரி வாங்க.
ஏய், சூப்பராக இருக்குதுல மீன் ஜிலேபி.
காட்டுறேன்.
காட்டின்னு தாங்கிறேன்.
இந்த பாருங்க, அடிச்சதுல ஜிலேபி மாட்டிருக்கு.
கலர் பீஸ்.
இதுவும் நம்மளுக்கு வேணும் தான், எடுத்து வைப்போம்.
இது சைடிஷுக்கு உதவும்.
அதுக்கு போட்ட பால் செட்டில் ஒரு ஜிலேபி தான் மாட்டிருக்கு. போன வாட்டி 2 மாட்டிச்சு, இந்த வாட்டி 1 தான் மாட்டிருக்கு. பாருங்கள், இது காட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குட்டை. இது குட்டை, இது ஃபுல்லாக காடு. வழி பாருங்கள், கரடுமுரடான வழியில் வந்திருக்கோம். நீ நல்ல மீன் தான் கிடச்சிருக்கு. வீட்டாண்ட போய் மொத்த மீனையும் கொட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், அவர் நேற்று வரல, இன்றைக்கி வந்திருக்காரு. மீன் காட்டுறா போன்ஸ். இது இன்னைக்கு பிடிச்ச மீன். கையில் காட்டு, எவ்வளோ ஜிலேபி மாட்டிக்குது. 2 கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த பாருங்க, நேற்று பிடிச்ச அதே சைஸ் மீன். வாங்க வீட்டாண்ட போய் கொட்டி காட்டுறோம் மொத்த மீனையும். ஒருத்தன் இப்படி போகிறான், ஒருத்தன் மாடு கட்டுன்னு கிளம்பிட்டான்.
மீன் மட்டும் தான் பிடிச்சிருந்தேன்.
ஆ அது கொடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டாண்ட வந்து காமிக்கிறேன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கும் பாருங்க. நேற்று 3 ஜிலேபி தான் கிடச்சிது. இன்றைக்கி ஒரு லோகம் இவ்வளோ மீனும் கிடச்சிருக்கு. ஜிலேபி மட்டுமே ஒரு 3 கிலோக்கு மேலே கிடச்சிருக்கு. பாருங்க, மொத்த மீன் தான்.
செம்ம பட்டிருண்டு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேய், அவனுக்கு தெரியாதுடா டேய்.
பெட்டிக்கு ஒரு ஆட்டை சிப்ஸ்.
నేను ஞாபகம்.
என்ன எனக்கு போதும்.
அத்தனை பெட்டிக்கோ ஓர் తెలిసేది దాంట్లో.
ரெண்டு பேருமே తెలుసారు.
ம், போதுமா? கேளு, யார் தெரியுறாங்க, யார் யார் அதில் இருக்கிறாங்கன்னு கேளு.
மீன் கொஞ்சம் பாருங்க தலைவருங்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்வா துண்டு மாரி பாருங்க, ஃபர்ஸ்ட் மீன்.
தலையை ரெண்டாக வெட்டு. ம்.
வெறும் தோல் மேலே தான் இது. இது சன தோல்.
மீன்லாம் அவ்வளோவா நம்மளுக்கு வெட்ட தெரியாது.
ம்.
தெரிஞ்ச மாதிரி வெட்ட வேண்டியது தான்.
நான் எத்தனை வரேண்ணா?
நேற்று மீன் வறுத்ததை வீடியோ போட முடியல, மன்னிச்சிருங்க. இன்னைக்கு கண்டிப்பாக போடுறேன். இந்த கேமராவில் நான் தெரியும்னா தெரில, கேமரா ஒரு பக்கம் என்னவோ பண்ணுறான்.
நான் தெரியும் பாண்டா, நீ பாட்டு திருங்குற கவு பூத்தி வேணா வீடியோ பார்த்துட்டு தான் உன்னை செருப்புலேயே அடிக்க போகிறேன்.
ரெண்டா வெட்டது, வாய் வெட்டிட்டு.
மீன் பல்லு பாருங்கள், இது பண்ணி காட்டுறேன். மீனோட பல்லு பார்த்தீங்களா? அங்கே பாடுறா நீ கேமராவில் தெத்தா என்னன்னு தெத்தா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்க.
தெத்து. தெத்து.
மீன் நாட்டு அடிக்குதானே? மீன் நாட்டு அடிக்குது.
அவ்வளோதான், முடிஞ்சு. இனிமேல் மசாலா ரெடி பண்ண வேண்டியது தான். அருமையாக இருக்குது பாருங்கள் மீன்.
பல போராட்டங்களையும் தாண்டி
பல போராட்டங்களுக்கு அப்புறம் சில மணித்துளிகள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி தாகத்தில் தவித்ததுக்கு நல்ல ஒரு பலன் கிடைத்திருக்கு பாருங்கள்.
ஒரு பலன்,
வேறு லெவல் ஃபிஷ்ஷு. இந்த மாதிரி நம்ம வாரம் வாரம் போடுவோம். வாரம் வாரம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், கமாண்டு பண்ணுங்கள். தயவுசெய்து ஒருத்தர் கமாண்டு ஒரு கமாண்டு கூட வர மாட்டேங்குது. ஒன்று திட்டுங்க, இல்லை பாராட்டுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பண்ணுறோம்.
ஊற்றிட்டுமா கீயா?
ஊற்றிடு.
எதையுமே பண்ண மாட்டேறீங்க.
போக சொல்ல ஊற்றிடலாம். எறும்பு சுற்றிக்குமே.
சரி, ஓகே, Thanks. பாருங்கள்.
சாப்பிடு.